வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
வருகின்ற அக்ஷய திருதியை அன்னைக்கு என்னெல்லாம் வாங்குவது சிறப்பு?
ஓகேம்மா. பொதுவாக அக்ஷய திருதியை அப்படின்றத நாம் வாங்கிறது எதையெல்லாம் சிறப்பு என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன் நாம் பொதுவாக அக்ஷய திருதியைனா என்ன அப்படின்றத நம்ம முதல்ல அடிப்படையில் தெரிந்து கொள்ளணும். பொதுவாக அக்ஷயம் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா பெருகுதல் அல்லது அகன்ற அல்லது பெரிய, இதை எல்லாமே அக்ஷயத்திற்காக நாம் ஒப்பிடுகிறோம். நம்மளுடைய திதிகளுடைய அடிப்படையில் தான் இந்துக்களுடைய பண்டிகைகள் பெரும்பாலும் கொண்டாடப்படுகிறது. அதில் அக்ஷயம் அப்படின்ற பெயருக்கு ஏற்ற ஒரு திதி அப்படின்னு பார்த்தோம்னா அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய திருதியை திதி. இந்த திருதியை திதியை தான் நாம் என்ன சொல்றோம் அப்படின்னா அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்றோம். பொதுவா அக்ஷய திருதியை அப்படின்னா இதற்கு இன்னும் ஒரு பொருளும் உண்டு, அகன்ற பாத்திரம் அப்படின்னும் இதற்கு பொருள். அக்ஷய பாத்திரம் அப்படின்ற ஒரு பாத்திரத்தை நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அதை நம்மளுடைய வழக்கத்துல என்ன பண்ணியிருப்போம்னா உருளி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த உருளியையும் இந்த உருளி என்று சொல்லக்கூடிய அக்ஷய பாத்திரத்தை யார் வழங்கினார் அப்படின்னா சூரிய பகவான் பாஞ்சாலிக்கு பாஞ்சாலியினுடைய வழிபாட்டை கண்டு மெய் மறந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பரிசாக கொடுத்தது தான் அந்த அக்ஷய பாத்திரம். அந்த அக்ஷய பாத்திரம் என்ன செய்யும் அப்படின்னா உணவுகளை குறைவில்லாது உருவாக்கி யாரெல்லாம் பசியோடு வந்தார்களோ அவர்கள் அனைவரையுமே பசியாற்றக்கூடிய ஒரு பாத்திரம் தான் இந்த அக்ஷய பாத்திரம். அப்போ அந்த அக்ஷய பாத்திரத்தை இந்த பாஞ்சாலி பெற்ற நாள் தான் அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ சூரிய பகவான் பூமியை நெருங்கி வரும் மாதம் என்ன அப்படின்னா சித்திரை மாதம் தான். அப்ப கரெக்டா அக்ஷய திருதியை வரக்கூடிய மாதமும் என்ன, இந்த சித்திரை மாதம் வளர்பிறை தான். அப்போ சூரிய பகவான் பூமியை நெருங்கி வந்திருக்கின்ற பொழுது இந்த சித்திரை மாதத்தில் அமாவாசை திதியினுடைய மூன்றாவது திதியான திருதியையில உணவுகளை நாம ஏழை எளியோருக்கு அக்ஷய திருதியை அன்று அள்ளி அள்ளி வணங்கினோம் என்றால் நம்மளுடைய வீட்டில் செல்வம் குறையாமல் இருக்கும் என்பதுதான் அக்ஷய திருதியினுடைய ஐதீகம். நாம் தங்கம் வாங்குவதன் மூலமாகவும் நமக்கு செல்வம் பெருகும், அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த செல்வத்தை நாம் நிலையாக அடிப்படையாக வச்சுக்கணும்னா அக்ஷய திருதியை அன்னைக்கு வாயகன்ற பெரிய பாத்திரத்தை தான் அக்ஷய பாத்திரம்னு சொல்லுவோம். பொதுவாக வாயகன்ற பாத்திரம் எங்க இருக்கும், எந்த இடத்துல நிறைய பேருக்கு அன்னதானம் அளிக்கிறார்களோ அந்த இடத்துல தான் இருக்கும். அப்போ வாழ்க்கையில முகூர்த்தங்கள் எங்க வீட்டுல நடக்கல, முகூர்த்த கால் நட்டு கூட எங்களால பூஜை பண்ண முடியல அப்படின்னு நினைப்பவர்களும் சரி, அதே போல வீட்டுல சுப விசேஷம் நடந்து செல்வத்தை அதிகமா பெறணும் அப்படின்னா உங்க வீட்டுல இலை போட்டு நிறைய நபர்கள் சாப்பிடணும். அப்படிப்பட்ட அந்த சாப்பாடு கொடுத்ததுல ஒரு உயர்ந்த பலனை பெறக்கூடிய நாள் தான் இந்த அக்ஷய திருதியைமா. அப்போ அந்த அக்ஷய திருதியை நாளன்று அந்த உருளி அப்படின்னு சொல்லக்கூடிய அக்ஷய பாத்திரம் வாங்குறது மிக மிக உத்தமம். அந்த உருளியை உங்க வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில ஒரு முக்காலி வைத்து அதன் மேல் அந்த உருளியை வைத்து அதில் சுத்தமான நீர், பன்னீர், துளசி, பச்சை கற்பூரம், மல்லிகைப்பூ, பன்னீர் ரோஜா, வெட்டிவேர், அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து லவங்கம், இது எல்லாமே போடும் பொழுது அந்த வீடே வந்து பார்த்தீங்கன்னா மிக மனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த அமைப்பை உங்க வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில் ஏற்படுத்தி ஒவ்வொரு நாளும் நீங்கள் புதுப்பிக்கின்ற பொழுது அதையே அக்ஷயம் என்று சொல்லக்கூடிய செல்வத்தை பெருகக்கூடிய பண ஈர்ப்பு விதியினுடைய அமைப்பு. இந்த பாத்திரத்தை நீங்க அக்ஷய திருதியில வாங்கி ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிக்கிட்டு இந்த அமைப்பை உங்க வீட்டுடைய வடகிழக்கு பகுதியில் முதல்ல ரெடி பண்ணி வச்சுட்டு அதற்கு பிறகு உங்க வீட்டில் குறைஞ்சது ஒரு 15லிருந்து 27 நபர்களுக்கு அக்ஷய திருதியை அன்று மகாலட்சுமியை வணங்கி அன்னமிட அந்த வருடம் உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் அதுல விடுதலையாகும். தானங்களும் தர்மங்களும் அவரவருடைய தகுதியை பொறுத்து. இந்த தானம் கொடுக்கறதுலயே எந்த பொருளை கொடுத்தா மிக சிறந்தது அப்படின்னா மாம்பழத்தை தானமாக இந்த அக்ஷய திருதியை நாளில் கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க சமைத்து பரிமாறுகிற உணவுல கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா ஊறுகாயும், அதற்கு அடுத்தபடியாக பலாப்பழமும், அதே போல பசுவினுடைய சுத்தமான நாட்டு பசு நெய்யும் இருக்கணும். இதை வந்து உணவோடு சேர்த்து நீங்க பரிமாறும் பொழுது நீங்க மகாலட்சுமி கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணி உணவு பரிமாறுகிறீர்களோ அது அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு மகாலட்சுமியினுடைய அருளை கொடுத்து மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த அக்ஷய திருதியை அமையும். ஸோ அக்ஷய திருதியில நம்ம தங்கம் வாங்குறதுக்கு பதிலாக வெள்ளி வாங்குறதுக்கு பதிலாக இது எல்லாம் வருடா வருடம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். எல்லாருமே நம்ம வருஷா வருஷம் பண்ணியிருப்போம். ஆனால் 100 சவரன் சேர்த்திருப்போமா, 500 சவரன் வந்திருக்குமா அப்படின்னா கிடையாது. ஆனால் நாம் அக்ஷய திருதியை அன்று அகன்ற பாத்திரத்தில் அன்னமிட்டு அக்ஷய பாத்திரத்தை வாங்கி நம்ம வீட்டில் பிரதிஷ்டை பண்ணி சூரிய நாராயணரை வழிபட்டு மகாலட்சுமியை வழிபட்டு அன்னமிட்டால் அடுத்த வருடம் அக்ஷய திருதியை வரப்போ உங்க வீடு நிறைந்த செல்வமும் நிறைந்த தங்கத்தையும் ஒவ்வொரு மாதமும் ஈர்த்து கொண்டே இருக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இதை ஃபாலோ பண்ணினாலே போதுமானதுமா.
நல்ல ஒரு புதிய தகவலாக சொன்னீங்க. அக்ஷய பாத்திரம் உருவான கதையும் சொல்லி நம்ம வீட்டில் எப்படி அக்ஷய பாத்திரம் வாங்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
எளிமையான பூஜை ஏதாவது இருக்கா சார் அன்றைய தினம் நாம செய்யறதுக்கு?
அதாவதுமா, இப்போ நான் இதில் அடிப்படையாக என்ன சொன்னேன்னா, பொதுவாக அக்ஷய பாத்திரம் என்பதே ஆதித்யர் அருளியது அப்படின்றத நான் இந்த இடத்துல அடிப்படையில் சொல்லியிருக்கேன். அந்த ஆதித்யர் அருளிய அக்ஷய பாத்திரத்தை முதல்ல வீட்டில் நம்ம பிரதிஷ்டை பண்ணுறோம் இல்லையா, அதையே நாம் என்ன பண்ணணும்னா மகாலட்சுமியாக பாவிக்கணும். அந்த அக்ஷய பாத்திரத்தை நம்ம வீட்டுடைய வடகிழக்கு மூலையில் வைக்கிறோம் இல்லையா, அல்லது வரவேற்பறையினுடைய வடகிழக்கு பகுதியிலையும் இதை நம்ம வைக்கலாம். அந்த அக்ஷய பாத்திரத்திற்கு நம்ம மகாலட்சுமியினுடைய அஷ்டோத்திரம் இருக்கும். மூல மந்திரம் கிடையாது, அஷ்டோத்திரம். மூல மந்திரத்தை வாயிலிருந்து வெளியே விடாம சொல்லணும். அஷ்டோத்திரத்தை வாய்விட்டு நிறைய பேருக்கு கேட்குற மாதிரி சொல்லணும். அப்போ லக்ஷ்மியினுடைய அஷ்டோத்திரத்தை சொல்லி அந்த அக்ஷய பாத்திரத்தையே நம்ம லக்ஷ்மியாக பாவித்து அர்ச்சனை பண்ணணும். எதால் அர்ச்சனை பண்ணணும்னா 108 ஏலக்காயால் அர்ச்சனை பண்ணணும். அந்த அர்ச்சனை பண்ணின ஏலக்காயை எடுத்துட்டு இடித்து ஒரு மஞ்சள் பட்டு துணியில கட்டி நீங்க போயிட்டு உங்க பணப்பெட்டகத்தில் வைச்சிங்க அப்படின்னா கட்டாயமாக செல்வம் பெருகும், படிப்படியாக உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். ஸோ அக்ஷய திருதியை அன்று வழிபடக்கூடிய இடமாக உங்களுக்கு எது இருக்கணும்னா உங்க வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில் அக்ஷய பாத்திரத்தை வைத்து அதை மகாலட்சுமியாக பாவித்து அங்கு அர்ச்சனை செய்து நாம அதனுடைய பிரசாதமாக நம்ம பணப்பெட்டியில் அந்த அர்ச்சனை செய்த ஏலக்காயை வச்சோம்னா மிகப்பெரிய மாற்றம் உறுதியா இருக்குமா.
நல்ல தகவல் சார். இப்போ நீங்கள் பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணீங்க இல்லையா, மக்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கும், கோவிலில் தானே பிரதிஷ்டை பண்ணுவாங்க, நம்ம உருளியை அந்த அக்ஷய பாத்திரம் என்ற உருளியை எப்படி பிரதிஷ்டை பண்ணுறதுன்னு அது பற்றி.
ம் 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 ஓகேம்மா. அதாவது பிரதிஷ்டை அப்படின்னா அதற்கு பொருள் என்னன்னா நிரந்தரமாக தங்க வைக்கும் இடம் அப்படின்னு அதற்கு அர்த்தம். இப்போ ஒரு சில பொருளை நம்ம என்ன பண்ணுவோம்னா இடம் மாற்றி மாற்றி வைப்போம். அந்த மாற்றி வைக்கிறதால பெரிதாக பலன்கள் மாறுபடாது. இப்போ ஆலயத்தில் வந்து கர்ப்ப கிரகத்தில் தான் இறைவன் இருக்கணும், தென்மேற்கில் தான் கணபதி இருக்கணும், வடமேற்கில் தான் முருகன் இருக்கணும் அப்படின்றது பிரதிஷ்டா விதி அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த விதியிலிருந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, மாறக்கூடாது. அதே போல இந்த அக்ஷய பாத்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில தான் நிரந்தரமா இருக்கணும் அப்படின்றது விதி. வேற எந்த இடத்துலையும் இது மாற்றி வைக்கக்கூடாது. அதனால எது மாறாமல் ஒரே இடத்தில் நிலையாக அமைந்து அருள் புரிய வேண்டுமோ அதற்கு பெயர் தான் பிரதிஷ்டை. அப்ப மகாலட்சுமி உங்க வீட்டுல நீரின் வடிவாகவும் வாசனையின் வடிவாகவும் வடகிழக்கு என்று சொல்லக்கூடிய தெய்வ அருள் மூலையிலிருந்து அனுகிரகத்தை தர வேண்டும் அப்படின்னா அந்த இடத்துல முக்காலி வைத்து அதே இடத்துல நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த அக்ஷய பாத்திரத்தில் இருக்கக்கூடிய நீரை மாற்றி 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 தினசரி புதுப்பித்து புதுப்பித்து வைப்பதை தான் பிரதிஷ்டை அப்படின்னு சொன்னேம்மா.
ரொம்ப ஒரு அருமையான தகவல். அக்ஷய திருதி அன்னைக்கு கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு நல்ல தகவல் கொடுத்ததற்கு நன்றி.
நல்லதுமா. இறைவன் உங்களுடைய வாழ்வில் எல்லா விதமான வளங்களையும் அருளட்டும். வெற்றிவேல் முருகா. வணக்கம்.